Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
திருபுவனம் இஷ்யூ ஆகட்டும், இன்னொரு பக்கம் ரிதன்யாவோட மர்டர் கேஸ் ஆகட்டும், அவங்க அதாவது தற்கொலை பண்ணிட்டாங்க, பட் அது மர்டர் கேஸ்ங்கிற மாதிரி தான் போகுது. நீதியோ இல்லை சட்டமோ எல்லாமே வந்து பணக்காரங்களுக்கு கிடைச்சிருது. ஆனால் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கும் கீழ்த்தட்டில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க.
இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் இது இருந்துகிட்டே தான் இருக்கும், மாற்றவே முடியாது. இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு ஒடிசால வந்து ப்ரொஃபஸர் வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்குது. 90% காயத்தோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்கு. அதே மாதிரி உலகத்தினுடைய ஒவ்வொரு மூலையிலும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இதை தடுத்து நிறுத்த யாராலையுமே முடியாது.
நீதியை அடைவதற்கான வழியா தான் சட்டம் இருக்கணுமே ஒழிய நீதியை மறுப்பதற்காக சட்டம் ஒரு கருவியா பயன்படக்கூடாது.
முன்னாடி இளைய தளபதி சரவணன் அப்படின்னு இருந்தது. இப்போ ரிட்டர்ன் ஆஃப் the ஹீரோனும் போது தளபதி சரவணன் அப்படிங்கிற மாதிரி வந்தது. பார்க்குற நிறைய விஜய் ஃபேன்ஸ் வந்து கோச்சிக்கலாம், பட் சாரோட முன்னாடி இருந்த டைட்டில் அது. இப்போ சொல்லாமா சார் அந்த டைட்டில்?
இந்த சட்டை என்னது, அந்த சட்டை அவருது, இந்த சட்டை இவருது, இதுதான் நமக்கு.
இப்போ நீங்கள் போட்டிருந்த ப்ளூ சட்டை நான் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
அப்பெல்லாம் கோவப்பட்டேன்.
ஆ.
தேடி போய் அடிக்கிறது, பிடிங்கிட்டு வர்றது, போய் மறுபடியும் பிடிங்கிட்டு வர்றது, இது ஒன்றுது இல்லைடா என்னதுடான்னு நான் சொல்லி.
உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச மனிதன் படத்தை மாதிரி ஒரு சாயல் இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய கதைகள் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஒற்றுமை ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ரெசம்பிளன்ஸ் எல்லாம் வச்சு கம்பேரிசன் பண்றாங்க.
இல்லை, நான் இது வந்து
நீங்கள் இவ்வளோ வருஷமா ஆக்டராக இருந்திருக்கீங்க. ஒருவேளை சினிமா ஒர்க் அவுட்டே ஆகலை சுத்தமாக, அந்த திருப்பி அந்த ரிட்டன் இது எதுவுமே நடக்காம சினிமா உங்களை கை விட்டுருந்ததுன்னா வேற என்ன வேலை பண்ணிருப்பீங்க?
சினிமா கைவிட்டு தான் நான் உட்காந்துருக்கேன். என்னுடைய கனவுகளும் என்னுடைய நினைவுகளும் சினிமாவை சுற்றியும் சினிமாவை நோக்கியும் தான் இருக்கும். வேறு எதுவுமே எனக்கு தெரியாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர் சார். ரொம்ப சந்தோஷம் உங்களை இப்படி ஒரு பரிணாமத்தில் பார்க்குறதுல. ஏன்னா ஒரு பெரிய கேப்பு. இன்ஃபேக்ட் நிறைய பேனர்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆஃப் the hero அப்படின்னு போட்டிருந்ததை பார்த்தோம். எனக்கு ஒரு பர்சனலாக ஒன்று சொல்லணும்னு ஆசை. முன்னாடி இளைய தளபதி சரவணன் அப்படின்னு இருந்தது. இப்போ ரிட்டர்ன் ஆஃப் the ஹீரோனும் போது தளபதி சரவணன் அப்படிங்கிற மாதிரி வந்தது. பார்க்குற நிறைய விஜய் ஃபேன்ஸ் வந்து கோச்சிக்கலாம், பட் சாரோட முன்னாடி இருந்த டைட்டில் அது. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குது சார்? அண்ட் இப்போ சொல்லாமா சார் அந்த டைட்டில் தளபதி சரவணன்?
இல்லை, அதெல்லாம் இப்போ இந்த ரெட் ஷர்ட் போடுறீங்களா, செக்குடு ஷர்ட் போடுறீங்களா, இது வந்து உங்களுக்காகவே பருத்தி எங்கேயோ இது காட்டனா இல்லை ஏதோ மெட்டீரியலில் வந்து உங்களுக்காக ரெடி ஆகி உங்களுக்காக வந்த சட்டை அது.
ஆமாம் ஆமாம் சார். ம்.
அது மாதிரி அந்த சட்டை, இந்த சட்டை உங்களுக்கு இல்லை, அந்த சட்டை மட்டும்தான் உங்களுக்கு.
கரெக்டு.
இப்போ எனக்கு வந்து இந்த சட்டை என்னது இல்லை, அந்த சட்டை அது வந்து எனக்கான சட்டை இல்லை, அது அவருக்கான சட்டை.
ஓகே,
அவருக்கு அழகாக பாந்தமாக பொருத்தமாக இருந்திருக்கு. அதனால் அதுக்கு நம்ம வாழ்த்து சொல்லிவிட்டு அடுத்த மேட்டருக்கு போயிடலாம்.
மேட்ருக்கு போயிடலாம்.
ஆமாம், லிவிட்.
அந்த சட்டை விஷயம் சொன்னீங்க, பட் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு சார் கேட்கணும்னு. இப்போ நீங்கள் போட்டிருந்த ப்ளூ சட்டை நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்போ என்னோட சட்டையாச்சே எடுத்துகிட்டு போய்.
விட்டுட்டேன், நான் விட்டுருவேன்.
ஓகே.
எனக்கு அப்புறம் அவர் அதை ஆசைப்பட்டார், எடுத்துட்டார். நான் ஒரு கூலிங் கிளாஸ், சூப்பராக ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கி ஷூட்டிங் போய்ட்டு இதில் வைப்பேன், காரில் வைப்பேன். ரொம்ப காஸ்ட்லியாகவும் வாங்கியிருக்கேன்.
ம்.
வச்சா கட் பண்ணால் கூலிங் கிளாஸ் காணாம போயிடும். அப்போ நான் என்ன முடிவு பண்ணுறது? அப்போ நான் எனக்கு இல்லை அந்த கூலிங் கிளாஸ் போயிடுச்சு, அவ்வளோதான். அது யாரா போட்டிருப்பாங்க.
இப்போ ஓகே, இந்த வயசுல இந்த மெச்சூரிட்டி ஓகே. பட் அப்ப நீங்க ரொம்ப யங்கா இருந்திருப்பீங்க.
கோவப்பட்டேன். ஐயோ, எங்கே இருந்தப்பெல்லாம் கோவப்பட்டேன்.
ஆ.
திருடனவனை தேடி போய் அடிக்கிறது, எடுத்து பிடிங்கிட்டு வர்றது, போய் மறுபடியும் பிடிங்கிட்டு வர்றது, இது ஒன்றுது இல்லைடா என்னதுடான்னு நான் சொல்லி காமிச்சு வந்தது, இதெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
இப்போ பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறேன்.
சூப்பர். அதான் அது ஒரு ஒரு பெரிய ஒரு க்ரோயிங்கா இருந்திருக்கு அது.
இப்போ பண்ணுறது. ஆமாம்.
Super. So return of the hero.
ஆ
நம்ம சொன்ன மாதிரி நாங்கள் வந்து சின்ன வயசுல உங்களோட படங்களை வந்து கதாநாயகனாக பார்த்துருக்கோம்.
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு கேப்பு, அதுக்கப்புறம் நிறைய கேரக்டர்கள் பண்ணியிருந்தீங்க. பட் இப்போ வந்து திருப்பியும் அந்த கதையின் நாயகனா, அந்த ஸ்டோரியோட மெயின் கேரக்டராக பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து ஓகே அந்த நாஸ்டாலஜிக்கு திரும்பும். உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் உங்களை அப்ரோச் பண்ணும்போது, இந்த படத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
ம்.
உங்களுக்கு தெரியும், சினிமாவில் நீங்கள் சினிமா கோயராக இருப்பீங்க, சினிமா வாட்சராக இருப்பீங்க.
ஆப்வியஸ்லி.
இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரேர். இந்த நேரத்தில் சித்தப்பாக்கு இப்படி ஒரு கேரக்டரா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இது வந்து இறை செயல் விஷயத்துக்கு வந்துடும். நான் வந்து இது ஆல்ரெடி நான் எதிர்பார்த்து தான் இத்தனை வருஷமாக காத்திருந்தேன்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
நான் காத்திருந்தது இதுக்கான இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களுக்கு தான் காத்திருந்தேன். இதுக்கிடையில் நான் வந்து சின்ன சின்ன படங்களும் பண்ணிகிட்ருக்கேன், சின்ன சின்ன கேரக்டரும் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் கூட ஒரு படம் நடிக்கிறேன் இப்போது.
ம். ம்.
அது மாதிரி எல்லாமே நான் கலந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன், சுழல் 2 பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஆமாம், வில்லனாக பண்ணியிருக்கேன், பெரிய வில்லனாக பண்ணியிருக்கேன், மிகப்பெரிய ரோல் பண்ணியிருக்கேன். இது வந்து பை காட் கிரேஸ், இறை செயலால் எனக்கு நடந்தது. இப்படி நடந்திருக்கு, இப்படி ஒரு கதை வந்திருக்கு என்னை நோக்கி. அந்த கதை வந்த நேரத்தில் வந்த உடனே நான் சொன்னேன், இந்த கதையில நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர்கிட்ட சொன்னேன்.
ம்.
இந்த சூரிய பிரதாப்னு இந்த பையன் வந்து கதை சொன்னார். தம்பி ரொம்ப அழகாக கதை சொன்னார். சொல்லி முடித்தோடனே நான் மாற்றுக்கிறதே இல்லை தம்பி, இது சூப்பராக இருக்குது, சொன்ன மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மல்டி லாங்குவேஜில் போவோம், எல்லா லாங்குவேஜ்லேயும் போவோம்னு சொன்னேன். அதுக்கு தான் சார் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஒரு பெரிய மேட்டரோட வரேன் சார் சொல்லி 7 மாதம் கழிச்சு, 6-7 மாதம் கழிச்சு தான் வந்தார் இந்த கதை சொன்ன அந்த நபர்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்தார். வந்துட்டு ஜீயில் பண்ணுறாங்க, 5ல G5ல பண்ணுறாங்க. பிரபான்னு ஒரு ப்ரொடியூசர் பண்ணுறாரு. நம்ம இதுதான் டேட்ஸு, இவ்வளோ தான் பண்ண போகிறோம், இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா ஹாப்பி. ஆனால் இதுக்கு இந்த கதையில் இப்படிலாம் வசனம் பேசி நடிக்கணும் அப்படின்னு அவன் கதை சொன்ன பிறகு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
இது மாதிரி ஒரு கெட்டப் பண்ண இவங்க அந்த கெட்டப்புக்கும் வந்து ஒரு கெட்டப்பு ட்ரை பண்ணுவோம் சார்னு சொல்லி முத நாளே கூப்பிட்டு போய் வச்சு என்னை செட் பண்ணி இப்படி மாற்றி அப்படி மாற்றி இப்படி மாற்றி இதுக்கு ஃபைனல் வெர்ஷன் இது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த உருவத்தை கொண்டு வந்தா இருக்காங்க.
ம். யா, தெரியும்.
அதுவே வந்து எனக்கு வந்து சரி இவங்க கரெக்டான ரூட்டில் தான் போகிறாங்கன்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் இதுக்கு வந்து ஒரு நாள் முடிஞ்சு நான் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் தூங்குறப்ப ஒரு ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு நல்ல வேலை செஞ்சுருக்கோம், நல்லா நடிச்சிருக்கோம், இத்தனை வருஷம் நான் சினிமா கற்றுக்கிட்டோம், இத்தனை வருஷம் சினிமா அனுபவத்தில் இருக்கோம், அந்த அனுபவத்தெல்லாம் கொட்டி நம்ம நடிச்சிருக்கோம், ஓ ஹாப்பியாக இருக்கணும்.
ம்.
ஒரு வேலை செஞ்சுட்டு வந்து ஹாப்பியாக இருப்போம். சிலது காசுக்காக போவோம், சிலது வந்து முடிச்சோன்னே ஓகே ஓகே அடுத்தது நெக்ஸ்ட் what நெக்ஸ்ட்னு போயிடுவோம்.
ஆமா.
ஆனால் இது வாட் நெக்ஸ்ட்னு அவ்வளோ ஈஸியாக கடந்து போகிற படம் இல்லை. சட்டமும் நீதி வந்து ஒரு மார்க்கபிள், ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி, ஒரு மைல்கல் மாதிரி.
யா.
இது வந்து சினிமாவுக்கும் சரி, வெப் சீரிஸ் பார்க்குற எல்லாருக்கும் சரி, ஆடியன்ஸுக்கும் சரி, வெப் சீரிஸ் மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இது வந்து ஒரு அது மாதிரி பண்ணலாமேன்னு ஒரு முன்னுதாரண படமாக மாறிடும்.
ம். ஓகே. அந்த அளவுக்கு இருக்கும்.
அதுக்கு அது வந்து இது வந்து நடக்கிறது வந்து இறை செயல்.
கண்டிப்பா சார்.
ஆமாம்.
சார், இப்ப நீங்க சொன்னதுல 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், ஒரு லீட் பண்றீங்க அப்படின்னு. பட் இன்னொரு பக்கம் நீங்க இப்போ பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் நிறைய, நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாள் நடிக்கிறது, கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்றது அண்ட் கேமியோ கேரக்டர்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்கும். குணச்சித்திர கேரக்டர்ஸ். இப்போ இதனால அதெல்லாம் தட்டு போகுமா? இல்ல இதுக்கப்புறம் வந்துட்டு இல்ல எனக்கு லீட் கேரக்டர்ஸ் வேணும்னு பண்ணுவீங்களா? இல்ல இது இமேஜ பாதிக்கும்?
அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன், அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன்.
ம்.
அது வந்து நான் வந்து ஒரு ஆறு மாதிரி, தண்ணி எப்படிலாம் போகுதோ வளைஞ்சு போவோம், நெடிஞ்சு போவோம், பள்ளத்தில் போவோம், மறுபடியும் மேட்டுக்கு ஏறும், அப்படி இப்படி ஒரு தனியாக ஒரு ரிவர் மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஓகே. ம்.
இதில் எங்கேயும் தடுத்து நிறுத்த முடியாது.
ஓகே. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஹீரோவா பண்ணும்போது ஹீரோவாவே தொடருவோம். ஏன்னா அந்த இமேஜ் இந்த இமேஜ் டிஸ்டர்ப் ஆகுதுலாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் கொஸ்டின்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஐடியாவே கிடையாது.
சூப்பர். அண்ட் ஒரு சரியான டயலாக் ஒன்று இருக்கும் ட்ரெய்லர்ல.
ம்.
சட்டமும் நீதியும் அப்படின்னும் போது சட்டம் ஒன்று, ஆனால் அதை தாண்டி நீதின்னு ஒன்று இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துல எது உயர்ந்ததுன்னு பார்த்தா நீதி தான் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அந்த சட்டமும் நீதியும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சட்டம் ஒன்று சொல்லுவோம், நீதி ஒன்று இருக்கும். சில டைம் வந்து நியாயம் கிடைக்காம போயிருக்கும். அந்த மாதிரி நிறைய கேஸ் எல்லாம் பார்க்குறோம். ஆடியன்ஸ் வந்து ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சீரீஸ் வரும்போது டக்குன்னு இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நடந்ததே அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பேசுறாங்க. ஏன்னா இது சமூகத்தை சுற்றி இருக்க ஒரு கதையா இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக நடந்த இஷ்யூஸ் கூட நிறைய சிங்க் பண்றாங்க. ஒரு போலீஸை கெத்தா காட்டுற படம், ஒரு வக்கீலை கெத்தா காட்டுற படம் வரும்போது நிறைய பேர் தப்பிச்சு போயிட்டு இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி படம் ஒன்று தான் குறையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வருது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது வந்து வெளியெல்லாம் இருந்து போய் பார்க்க வேண்டிய ஒரு கற்பனை கதைலாம் இல்லை.
ம்.
இந்த கதையை கற்பனை கதையாக இருந்தாலும் இதுக்குள்ளே நடந்த நிகழ்வுகள், சம்பவங்கள், டேர்ன்ஸ் அண்ட் ட்விஸ்ட் எல்லாமே ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் மக்களோட ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி.
ம்.
நீங்கள் வந்து நம்ம வந்து 100ல் 10 பேர் 20 பேர் தான் கோர்ட்டுக்கு போவாங்க.
ம்.
மிச்சம் 80 பேர் கோர்ட்டு பக்கமே பார்த்துருக்க மாட்டாங்க, வக்கீலே பார்த்துருக்க மாட்டாங்க, கோர்ட் விஷயத்துக்கே போயிருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இந்த கோர்ட்டுக்குள்ளே காலையில் போய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேராக கோர்ட்டுக்குள்ளே வருவாங்க. சில பேர் நீங்கள்லாம் கோர்ட்டே பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ம்.
எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்டும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, அதனால் எனக்கு போலீஸும் தெரியும், சட்டம் வந்து என்னை சுற்றி இருக்க அத்தனை பசங்களும் என் கூட படித்த பசங்க, நான் கூட லா காலேஜ் அப்ளை பண்ணேன்.
ம். ஓகே.
நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு எங்கள் அப்பா மற்றவர் எல்லாம் சொல்லி அதெல்லாம் வேணாம்டா, அது ரொம்ப தூரம் இருக்குது, எங்கள் சேலத்துலேருந்து ஏற்காடு அடிவாரத்தில் இருந்துச்சு, அவ்வளோ தூரம் போகிறதெல்லாம் கஷ்டம், நீ அது வேணான்னு சொல்லி விட்டுட்டு வந்துன்னு சொல்லி நான் போய் அப்ளிகேஷன்லாம் போட்டு பணம் கட்ட போகிற நேரத்தில் வேணான்னு வந்தேன் நான்.
ம். ம். ம்.
அது மாதிரி நான் வக்கீலாக படிக்கணும்னு நினச்சி கூட நான் இருந்தேன். என்னை சுற்றி இருந்த பசங்க பாதி பேர் ஒரு 40 பேர் இப்போ 50 பேர் அப்போது அந்த இயரில் லாயர் ஆனாங்க. என் கூட படித்தவங்களாம் லாயராக இருக்காங்க. என் கூட படித்த இப்போ ஒரு 5000 பேர் லாயராக இருக்கான்.
ஓகே.
என் கூட எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே சொல்லி சர்க்கிள்லேயே அவ்வளோ பேர் இருக்காங்க.
உங்கள் சர்க்கிளில் ஓகே.
எனக்கு தெரிஞ்சு இப்போ சேலத்தில் சரி, மெட்ராஸில் சரி, எல்லாத்துலேயும் சரி, எல்லா ஊர்லேயும் நிறைய நண்பர்கள் லாயர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோட்ரி பப்ளிக்னு போட்டு இந்த 100 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் உட்காந்துருப்பாங்க. கையெழுத்து போட்டால் காசு கொடுக்கணும்.
ம். ம்.
அவர் சீலு சாப்பா அடிச்சு கொடுப்பாரு. அது மட்டும் தான் அவரோட வேலையாக இருக்கும். அவர் வேறு எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, உள்ளே போய் வாதாட மாட்டாங்க. இந்த நோட்டரி பப்ளிக்னு அந்த கையெழுத்து மட்டும் போட்டு அதில் காசு சம்பாரிச்சிட்டு இருக்க நிறைய வக்கீல் இருக்காங்க.
ம். ஓகே.
அது மாதிரியான மக்களோட ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இந்த கதையினுடைய நாயகன், இந்த கதையை தாங்கி செல்கிற அந்த கேரக்டர் வந்து ஒரு கேரக்டராக இருக்கே ஒழிய இது வந்து வெளியேருந்தோ இங்கேருந்தோ தேட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இது ரொம்ப ஈஸியாக ஜனங்களோட ஜனங்களாக கனெக்ட் ஆகிக்கிறோம். இதே நம்மள மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு லாயர் இப்படி தான் பண்ணார், நம்ம பார்த்த அந்த லாயர் இப்படி தான் ஆனார் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த கதைக்குள்ளே நடந்த எல்லா நிகழ்வுகளுமே எங்கேயோ நடந்திருக்கும்.
ம்.
இன்றைக்கி கூட ஒரு பொண்ணு ஒடிசாவில் வந்து நேற்று காலையில் ப்ரொஃபஸர் வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்குது.
ம்.
90% காயத்தோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்குது. இன்றைக்கி காலையில் நியூஸ் 7 மணிக்கு நியூஸ்.
ம்.
நம்ம இப்போ மத்தியானம் 3 மணியில் உட்காந்துருக்கோம். காலையில் நான் நியூஸ் பார்த்துட்டு வர்றப்ப சொல்கிறேன்.
ஓகே.
ஒடிசா எங்கே இருக்குது? இந்தியாவுடைய ஏதோ ஒரு மூலையில் இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி உலகத்தினுடைய ஒவ்வொரு மூலையிலும் இந்த தற்கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இங்கே ஒரு தற்கொலை நடக்குது, இந்த படத்தில் ஒரு தற்கொலை நடக்குது.
ம். ம்.
அதுக்கு காரணம், என்னை வந்து அந்த தற்கொலை பண்ணிக்க போகிற ஒருத்தன் வந்து 2 நாளைக்கு முன்னாடி கேட்பான், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள், என் பொண்ணை காணோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க, ஆட்குழு மனம் ஒன்று போடணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்னு சொன்னால், என்னால் முடியாதுப்பா, நீ வேறு யாராவது வக்கீல் பாருன்னு சொல்லிடுவேன். அவன் அங்கேயும் அலைந்து திரிச்சு வேறு வழி இல்லாமல் அவன் ஒரு விளிம்பு நிலை மனிதன், ஒரு ஏழ்மையான ஒரு மனுஷன். அவன் எங்கேயும் போராடி பார்த்து அவனால் போராட முடியல, வேறு வழி இல்லாமல் தன்னுடைய எதிர்ப்பை காட்டணுங்கிறதுக்காக கோர்ட்டு வாசல்லையே தற்கொலை பண்ணிப்பான்.
ம். ஓகே.
அதை பார்த்து நான் ஷாக் ஆகிடுவேன். ஐயோ என்னடா நேற்று வந்து அந்த ஆளுக்கு உதவி பண்ணியிருந்தா
இன்னைக்கு செத்துருவாங்க.
இன்றைக்கி அவன் அந்த இந்த நிலைமை நடந்திருக்காது, என்ன அது என்ன பிரச்சனை பார்க்கலான்னு சொல்லி உள்ள மெதுவாக உள்ளே போக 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 தான் தெரியும், ஐயோ இப்படி ஆயிடுச்சா, அவன் பொண்ணு என்னாச்சுன்னு போகும்போது தான் அது பெரிய பெரிய பூதகரமான விஷயங்கள்லாம் கொண்டு வரும்.
ம்.
அப்படியே போகிற ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் உள்ள ஒரு அற்புதமான ஒரு கதையோட, அழகான ஒரு காட்சி அமைப்புகளோட, தெளிவான ஒரு சின்ன பசங்க, இயக்குனர்கள், கதாசிரியர்கள், நல்ல கேமராமேன், சின்ன பசங்க எல்லாம் அழகழகாக எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
என்னையெல்லாம் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. அதனால் ரொம்ப நல்ல படம், நல்ல வெப் சீரிஸ் மாதிரியே இருக்காது, சினிமா மாதிரியே இருக்கும்.
ஓகே. ஆனால் இப்போது அதான் சார், நமக்கு முன்னாடி கேட்ட மாதிரி நிறைய சராசரி மக்களுக்கு, மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு நம்ம ஒரு கோர்ட்டு கேஸ் எல்லாம் போனோம்னா டக்குன்னு நம்மளுக்கு நீதி கிடைக்காது. அது ரொம்ப அதோட செலவு அதிகமாகும், அந்த தாமதம் நிறைய ஆகும், அந்த பயம்லாம் நிறைய இன்னும் இருந்துட்டு தானே சார் இருக்கு?
இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போவும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் இது இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஆமாம், மாற்றவே முடியாது.
Right sir. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த திருபுவனம் இஷ்யூ ஆகட்டும், இன்னொரு பக்கம் ரிதன்யாவோட மர்டர் கேஸ் ஆகட்டும், அவங்க அதாவது தற்கொலை பண்ணிட்டாங்க, பட் அது மர்டர் கேஸுங்கிற மாதிரி தான் போகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போதுமே ஆடியன்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி, ஆடியன்ஸாக இல்லை மக்களாக எல்லாரும் திருப்பி திருப்பி கேட்கறது, நீதியோ இல்லை சட்டமோ எல்லாமே வந்து பணக்காரங்களுக்கு கிடைச்சிருது, ஆனால் ஒரு சாதாரண மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கும் கீழ்த்தட்டில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை பிரதர், இது வந்து எப்படின்னா சம்பவங்கள் யாரையும் கேட்டுட்டு வர்றதில்ல.
ம்.
சுச்சுவேஷன்ஸ் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் சுச்சுவேஷன்ஸ்.
ம்.
அந்தந்த சூழ்நிலைகள் தான் ஒவ்வொரு மனிதனையும் திருடனாக்குது, கொலகாரனாக்குது, ரேபிஸ்ட் ஆக்குது. என்னென்னலாம் வாழ்க்கையில் சம்பவங்கள், கொலகாரனாகிறது ஒரு சம்பவம் இருக்கும், அவனை சுற்றி ஒரு சம்பவம் இருக்கும்.
ம்.
ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலை என்ன காரணம்னு இருக்கும். அது மாதிரி இந்த சுச்சுவேஷன்லாம் நம்ம ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறதோ, இல்லை உலகம் முடிவு பண்ணுறதோ, இல்லை ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை முடிவு பண்ண முடியாது.
ம்.
இந்த சம்பவங்கள் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். இதை தடுத்து நிறுத்த யாராலையுமே முடியாது. இது இறைவனால் எழுதப்பட்ட வரையப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
இது நடந்துக்கிட்டே இருக்கும். யாரும் தடுத்து நிறுத்தோ, இதை ஏன்னு கேள்வி கேட்குறதோ கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
I think அதை பற்றி அதான் ஃபஸ்ட்டு கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இல்லை அந்த கேள்வி முதல்ல கேட்டால் தான் எல்லாரும் அதை பற்றி பேசினா தானே ஒரு விஷயமே நடக்கும். நிறைய பேர் வந்து அந்த கரெக்டான நேரத்தில் வாய்ஸ் அவுட்டே பண்ண மாட்றாங்க.
சில விஷயங்கள் நடந்து முடிஞ்ச பிறகு அது ஒரு சொல்யூஷன் வரும்.
ம்.
இனிமேல் அது நடக்காது, இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு முடிவு பண்ணுவோம். அது மாதிரி தான் இதுவும்.
Okay. And playing a lawyer, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு முன்னாடி நிறைய உங்கள் சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க, அதெல்லாமே பார்த்துருக்கீங்க. பட் ஒரு லாயராக ஒரு பொறுப்புள்ள ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கேரக்டர் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்குள்ளே என்னென்ன விஷயம்லாம் சொல்லிக்கிட்டீங்க, லைக் முன்னாடி ப்ரிப்பரேஷனாக?
அந்த கதாசிரியர் வந்து கதை சொன்ன உடனே முடிவு பண்ண விஷயம். அந்த கதாசிரியரும் இந்த படத்தோட இயக்குனரும் நாங்கள் 3 பேரும் அந்த ப்ரொடியூசரும், இது அண்ணன் இப்படி தான் இருக்கணும், அண்ணன் இப்படி தான் கண்ணாடி போட்டுக்கணும், இப்படி தான் நான் வந்து வேகமாக பேசுவேன், வேகமாக நடப்பேன், வேகமாக ஓடுவேன், எல்லாமே ஃபாஸ்ட் பண்ணுவேன்.
ம். ம்.
இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டே பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஒரு கட்டம் வரைக்கும் ஃபாஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரு கட்டம் வரைக்கும் நான் வந்து மெதுவாக நடப்பேன், மெதுவாக திரும்புவேன், மெதுவாக பேசுவேன். அப்புறமேட்டு தான் பேச ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் பேச ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் பேச அப்படியே இப்படி கிராஃப் ஏறிட்டே போயிட்டுருக்கோம். அது மாதிரி இந்த படம் வந்து இந்த கதை வந்து அதுக்குள்ளே எல்லாத்தையும் இழுத்துக்கிச்சு.
ம்.
இந்த என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிக்கிச்சு, எல்லாத்தையும் சரி பண்ணி அழகாக ஒரு படமாக வந்திருக்கு. அதை தவிர வேறு எதுவும் அதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நாள் சினிமாவில் இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி படம் சீரிஸ் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் மேக்கிங் வைஸ் சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் இருக்கும். இப்போ 45 மினிட்ஸ் எபிசோடுக்கு பிளான் பண்ணி முடிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் பசங்களோட ஒர்க் பண்ணும்போது, இந்த சீரீஸ்ங்கிற ஒரு விஷயம் பண்ணும்போது, படம் ஒர்க் பண்ணதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது?
இது டிஃப்ரென்ஸே இல்லைப்பா.
ம்.
ஒரு ரியல் சினிமா என்ன பண்ணுறாங்களோ அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு செட்டப், சின்ன செட்டப் பண்ணலாம். ஆனால் ஒரு பெரிய கோர்ட் செட்டப் பண்ண முடியாது.
ம்.
அந்த அவ்வளோ பெரிய கோர்ட் செலவு பண்ணோன்னா ஒரு சினிமா எடுத்தால் தான் அதோட காஸ்ட் ரிட்டர்ன் ஆகும் அப்படின்னு எல்லாரும் பயப்படுவாங்க.
ஓகே.
இவ்வளோ பெரிய செட் பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க.
ம்.
அப்படி ஒரு கோர்ட்டு செட்டப்பை இவங்க வெப் சீரிஸ் பண்ணுறவங்க பண்ணாங்க. அந்த கோர்ட்டுக்குள்ளே ஒரு 100-200 பேர் நிற்கணும். டெய்லி 100-200 பேரோட தான் ஷூட்டிங் நடக்கும்.
ம்.
அவ்வளோ கும்பல் இருக்கும், அப்படி நடந்துகிட்டே இருக்கும். இது வந்து இப்போ எந்த இடத்துலையும் வெப் சீரிஸ் மாதிரியே யாருக்கும் தெரியாது. நான் இது என்னடா நம்ம படமா, இது என்னடா பெரிய பெரிய ஹீரோ படம் மாதிரி டெய்லி அவ்வளோ கும்பல் இருக்கும்.
ம். ஓகே.
சினிமாவில் எனக்கு சினிமாவுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸே தெரியல. இந்த படம் போயிட்டு வர்றப்ப எனக்கு வெப் சீரிஸ் போகிறன்ற எண்ணமே எனக்கு இல்லை. இது ஒரு சினிமாவில் நடிக்கிற மாதிரி தான் இருந்தது.
ஓகே.
எனக்கு வெப் சீரிஸுக்கும் சினிமாவுக்கும் டிஃப்ரென்ஸே எனக்கு தெரியல. இதில்
பெருசா தெரியல. ஓகே. நீங்க சொன்னீங்க இறையருளால இப்போ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு. பட் அது ஒரு தாமதமா நடந்ததுல்ல. இந்த ஒரு கேப் இருந்ததுல்ல. அந்த கேப் நினைச்சு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், இல்லைப்பா, எனக்கு வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு.
ஏன் நடக்கல?
நான் மைண்டில் தெரியும் எனக்கு இப்போ தான் நடக்கும், இதுக்கப்புறம் தான் அது வரும், அதுக்கப்புறம் இது வரும், இதுக்கப்புறம் அது வரும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
எனக்கு வந்து ப்ரொடிக்ஷனாகவும் சரி, எனக்கு ஜாதகத்தில் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் கடவுள் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்தே. அதனால் எது எது எப்போ எப்போ நடக்குமோ அப்போ தான் நடக்கும். எனக்கு 48 வயசில் தான் குழந்தை. அவனுக்கு இப்போ வந்து 8-9 வயசு ஆகுது. எல்லாருக்கும் பையன் ஸ்கூலுக்கு போயிருப்பான். என் வயசு பசங்களுக்கெல்லாம் காலேஜ் படிச்சிருப்பாங்க, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க, மருமக எடுத்திருப்பான், மருமக எடுத்திருப்பா, அப்படிலாம் இருக்காங்க.
ம். ஓகே.
ஆனால் எனக்கு இப்போ தான் 8th year முடித்து 9th year போக போகிறான். முன்ன 9வது வருஷம் நடக்க போகுது. அக்டோபர் 14 இருந்தால் 9 வயசில் ஒரு பையன், அவன் 3வது படிக்கிறான்.
ஓகே.
இதுவே இப்போ தான் நடக்குது. அப்புறம் நான் இன்னும் நிறைய நடக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரியும், ஆல்ரெடி தெரியும்.
சார், ஒரு பயங்கரமான அனுபவம் இருக்க ஒரு ஆளால தான் இவ்வளோ ஈஸியா எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்ற மாரி அந்தந்த டைம்ல நடக்காம தள்ளி தள்ளி நடக்குது. பட் எல்லாத்தையும் வந்து அழகா சிரிச்சுக்கிட்டே ஈஸியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரிப்பேர்டா இருந்திருக்கீங்கன்னு.
ஆமாம், எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருந்தேன். நானும் அழுதுருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் அழுகுறது யாருக்கும் தெரியாது.
ம்.
நான் அழுகுறது யாருக்கும் காமிக்க மாட்டேன். நான் அழுதுன்னு யாருக்கும் சொல்லவே மாட்டேன். நான் நீங்கள் கேட்குறதுனால இதை சொல்கிறேன்.
ஓகே.
நானும் வெக்ஸ் மூட் போயிருக்கேன், நானும் மூட் அவுட் ஆயிருக்கேன், நானும் கோவப்பட்டிருக்கேன். ஆனால் நான் ரொம்ப வருஷமாக, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தது. இப்போல்லாம் நான் கோவப்படுறதில்ல, டென்ஷன் ஆக மாட்டேன்.
ம்.
எது நடந்தாலும் நடந்துச்சா ஓகே, அடுத்து என்ன பண்ணுவோம், ஓகே, அதை எப்படி ரெட்டிஃபை பண்ணுவோம், எப்படி சரி பண்ணுவோம், இல்லை இது நடந்துச்சா அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம், இப்படி பண்ணலான்னு பிளான் பண்ணிப்பேன், அவ்வளோதான். இதுக்காக நான் வந்து எதை கண்டும் எதையும் பார்த்து நான் ஃபீல் பண்ணதே இல்லை.
யார்கிட்ட சார் ஷேர் பண்ணுவீங்க? யாராவது ஒருத்தர் இருப்பாங்கல்ல, ஃப்ரெண்டு, ஒய்ஃப், யார்கிட்டயாவது இதெல்லாமே?
என்னோடய மனைவிட்ட நான் ஃபுல்லாக ஷேர் பண்ணுவேன். நான் என்னோடய மனைவிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன்.
ஓகே.
பக்கத்தில் யார் இருந்தாலும் என்னோடய க்ளோஸாக என் கூட யார் அன்றைக்கி இருக்காங்களோ அவங்கள்ட்ட நான் என்னை வெளிப்படுத்திப்பேன்.
ம்.
எனக்கு இது மாதிரி வெளிப்படுத்தாமல் இருந்தால் பஸ் அவுட் ஆகிடும்.
ஓகே.
அதனால நான் வந்து அப்பப்போ நான் சொல்லிப்பேன்.
என்னைக்காவது இப்போ ஒரு சில டெசிஷன்ஸ் தப்பா எடுத்திருப்போம்ல, இது நான் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த டெசிஷன் நான் வேற மாதிரி எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், அந்த மாதிரி நினைச்சு நீங்களே ஒரு அனலைசேஷன் பண்ணது உண்டா?
நோ, இல்லவே இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
ம்.
எல்லாமே எனக்கு நடக்கிறது எல்லாமே எனக்கு தான். அந்த சட்டை சிவப்பு சட்டை கட்டம் போட்டது உங்களுது, இந்த ப்ளூ ஷர்ட்டு என்னது.
ஓகே.
இது வந்து அவர் போட்டிருந்தா நல்லாயிருக்கும், இல்லை அவர் சட்டை எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறதே இல்லை. இதுதான் என் வாழ்க்கையில், இதை தான் நான் பயன்படுத்துகிறேன். இந்த சட்டை என்னது, அந்த சட்டை அவருது, இந்த சட்டை இவருது. இதுதான் நமக்கு, இதுதான் நிஜம்.
ஓகே.
இதுதான் உண்மை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வீட்டுக்கு போயிட்டு கூட யோசிங்க, இல்லை பார்த்துட்டு இருக்கோம் எல்லாரும் சொல்லி யோசிச்சு பாருங்கள். இது எதுவோ அதுதான் நிஜம். அதுக்கு ஒன்று ஆசைப்பட்டால் ஃபீல் பண்ணுவோம், வருத்தப்படுவோம், கவலைப்படுவோம், அழுவுவோம், நமக்கு கிடைக்கலன்னா ஆதங்கப்படுவோம், பொறாமைப்படுவோம். இதனால தான் வருது எல்லாமே. எல்லா பிரச்சனையும் அதில் தான் ஸ்டார்ட் ஆகும். நான் அந்த பிரச்சனைக்கே போகிறதே இல்லை.
ரைட். அதான் சார், இந்த டீம் பத்தி சொல்லுங்க சார். நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்கல்ல யங்கான டீம் அப்படின்னு. டைரக்டர் பாலாஜி செல்வராஜ் பத்தி, ஏன்னா ஒரு முக்கியமான கதை எடுத்துக்கிறோம். ஒரு பெண்ணுடைய சமூகத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையை கதையெல்லாம் சொல்ற மாதிரி எங்களுக்கு தெரியுது ட்ரைலர்ல. நீங்க ஆப்வியஸ்லி எல்லாமே கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, அந்த சீரிஸ் ஃபுல்லாக பார்த்திருப்பீங்க. டைரக்டர் உங்ககிட்ட கதை சொன்னதுலேருந்து எடுத்து முடிச்ச வரைக்கும் அவரோட ஒர்க் பண்ண அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
எனக்கு வந்து இந்த பசங்க எடுத்துருவாங்களான்னு ஃபஸ்ட்டு பயம் இருந்தது.
ஓகே.
சொன்ன மாதிரி எடுத்துட முடியுமா? ஏன்னா அவன் வந்து ஒரு 27, 28 வயசு பையன் நினைக்கிறேன் அந்த டைரக்டர் பாலாஜி வந்து.
ம் ம்
அதுக்கப்புறம் கதை சொன்னவர் ஒரு 30, 35 வயசு பையன். இவங்க சொன்னதை எடுத்துருவாங்களா, அப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் இந்த பயமெல்லாம் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் வந்தோன்னு போயிடுச்சு.
ம்
அவங்க பண்ணியிருந்த செட்டப் பார்த்தோன்னா பேசாமல் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு பேசாமல் நான் என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டேன். யாருக்கும் எதுவும் சொல்லலை. நான் பார்த்து பிரமிச்சு தான் வந்தேன். அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தோட கேமராமேன் ஆகட்டும், எடிட்டர் ஆகட்டும், மியூசிக் புது பையன் கலப்பி வச்சு பட்டை கிளப்பியிருக்கான்.
ம் ம்
அது மாதிரி யாருக்குமே எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ அழகாக பண்ணிட்டாங்க அவங்கவுங்க ஒர்க்கை. இதில் நடித்த எல்லாருமே, என் பக்கத்தில் நடிச்சிருக்க அந்த என்னோட ஜூனியர் நடிச்சிருக்க அந்த பொண்ணு,
ம் நம்ரிதா.
அவங்க அவ்வளோ அழகாக, நம்ரிதா வந்து அவ்வளோ அழகாக பாந்தமாக இருக்குது அந்த கேரக்டருக்கு. எனக்கு ஆப்போசிட்டாக நடித்த அந்த வக்கீல் இப்படி தான் இருப்பான், வக்கீல் ஒரு எதிர் வக்கீல் அப்படி தான் பேசுவான், அப்படி தான் முறைப்பான், அப்படி தான் நடப்பான்ற மாதிரி அவர் நடந்திருக்காரு. இதில் காணாமல் போன பொண்ணை ஒன்று நடிக்குது அந்த பொண்ணு.
ம்
அவள் வந்து அவ்வளோ பேத்தட்டிக்காக பண்ணியிருப்பா. இது வந்து இந்த மாதிரி அந்த அன்னைக்கு காலையிலேருந்து அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு. அந்த பொண்ணு ஏதாவது ஃபிட்ஸு கிட்ஸ் வந்துட போதுடா, சொல்லுங்கடா, தண்ணி கொடுங்க அந்த பொண்ணுக்கு, ஏதாவது கொடுங்கன்னு சொன்னேன் அந்த பொண்ணுக்கு.
ம்
அவ பாட்டுக்கு அழுதுகிட்டே நின்றுட்டே இருந்தா. ஒரு 3 நாள் அந்த பொண்ணு கோர்ட்டுக்குள்ளே அப்படியே இருந்தது. இல்லை சார் நான் ஃபீல் பண்ணிக்கிறேன்னுச்சு. இப்படிலாம் ஃபீல் பண்ணால் நான்லாம் எத்தனை படத்தில் எவ்வளோ ஃபீல் பண்ணுறது, அப்படிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது, வீட்டுக்கு போய் ஏதாவது டென்ஷன் ஆகிடாத, நர்வ்ஸ் வீக்னஸ் ஆகிடும், அப்படிலாம் பண்ணக்கூடாதுலாம் சும்மா நான் சொன்னேன்.
ம் ம்
ஆனால் அந்தளவுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை ஈடுபாட்டோட ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க.
ம் சூப்பர். அண்ட் ட்ரெய்லர் பார்த்தோன்னே இன்னும் ஒரு சில கருத்துக்களும் வருது. அதாவது மனிதன், உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச மனிதன் படத்தை மாதிரி ஒரு சாயல் இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய கதைகள் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஒற்றுமை ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும்.
ம்
அதுலேயும் ஒரு ஃபெயில்டான ஒரு அட்வொகேட்டாக இருப்பார். நிறைய கேசஸ் வராது, ரொம்ப ஸ்ட்ரகிளிங் ஒரு லாயராக இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கேஸ் எடுத்து ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும். அந்த மாதிரி ரெசம்பிளன்ஸ் எல்லாம் வச்சு கம்பேரிசன் பண்ணுறாங்க சார்.
ம் இல்லை, நான் இது வந்து கம்பேரிசனுக்கே இடம் இல்லை.
அவங்களுக்கு என்ன சொல்ல வருது? ம்
அது வேறு கதை, இது வேறு கதை. அதில் நடந்த நிகழ்வுகள் வேறு நிகழ்வுகள், இதில் நடக்கிற நிகழ்வுகள் உங்களுக்கு புதுசாக தெரியும்.
ஓகே.
அப்போ தான் நீங்கள் பார்த்த பிறகு தான் தெரியாது உங்களுக்கு. இதை உண்மையிலேயே நான் வந்து இந்த கதை எனக்கு கிடைச்சது நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
எனக்கு நடிக்கிற வாய்ப்புகள் நிறைய இதில் இருக்குது. நான் என்னோடய எஃபர்ட் போட்டிருக்கேன். என்னோடய அனுபவ அறிவு, இந்த 35 வருஷம் அனுபவ அறிவும் நடிப்பில் கொட்டியிருக்கேன். இது மாதிரி நிறைய அதில் நடந்திருக்கு. ஒரு நல்ல படத்தை யாரும் எடுக்க முடியாது. நல்ல படம் தானாக அமைச்சிக்கும், எல்லா விஷயத்தையும் தானாக எடுத்துக்கும், தானாக தேர்ந்தெடுத்துக்கும், அது எல்லாத்தையும் அமைச்சிக்கும்.
கண்டிப்பாக. அது தேர்ந்தெடுத்துக்கோம்.
உதாரணத்துக்கு சட்டமும் நீதியும் சாதாரணமாக சொல்கிறப்ப இது என்னடா சாதாரணமாக இருக்குன்னு நினச்சேன். டைட்டில் ஏதோ பத்தாம் வசலித்தனமாக பொதுவாக அப்படி சட்டமும் நீதியும்னு இருக்கே நினச்சேன்.
ம்.
இப்போ பார்த்தா அது அவ்வளோ அழகாக இருக்குது. சட்டமும் நீதி இந்த கதைக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி அது தானாக அமைச்சிக்குது, அவ்வளோதான்.
அண்ட் கண்டென்ட் வந்து கிங் தான் சார் எப்பயுமே. ஏன்னா இப்போ முன்னாடி வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆகட்டும், அவங்க ஃபைட் பண்ணால் போதும், அவங்க வந்து மாஸ் டயலாக் பேசினா போதும், பஞ்ச் டயலாக் பேசினா போதும், படம் ஓடிடும்.
ம்.
பட் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க அவங்க வயசுக்கு ஏற்ற அவங்களோட ஒரு உருவத்துக்கு ஏற்ற ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டில் இப்படி ஒரு ஆக்டர் பார்க்கும்போது இவர் சரவணன் சார், இவர் வந்து கேமியோ பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, இவர் வந்து குணச்சித்திர கேரக்டர்லாம் பண்ணுவாருங்கிறத தாண்டி இந்த கேரக்டருக்கு அவர் ஒரு அட்வொகேட்டாக கரெக்டாக வந்திருக்காரு, இந்த சீரீஸில் இவர் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது ஆடியன்ஸ்க்கும் இருக்குது. ஸோ தொடர்ந்து அந்த சப்போர்ட் ஆடியன்ஸும் கொடுக்கறதால கண்டென்ட் ஒரு பக்கம் ஜெயிச்சிட்டே வருதுன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதுதான் உண்மை, அதான் உண்மை. இது எங்கேருந்து நடந்ததுன்னு கூட நான் கரெக்டாக சொல்வேன்.
ம்.
என்னென்னா, நம்ம கொரோனா வந்ததில்ல, 21, 22, 22, 20, 21 அந்த ரேஞ்சில் இருக்கப்போ எல்லோரும் வீட்டில் வேலை இல்லாமல் என்ன பண்ணான்னா, தேட்டர் இல்லை.
ஆமாம். 20. ம்.
அப்போல்லாம் வந்து ஓடிடி பக்கம் திரும்பி அதுக்குள்ளே இருக்க எல்லா ஓடிடியும் பார்க்க ஆரம்பிச்சு அதில் லாங்குவேஜ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா லாங்குவேஜ்லேயும். யா.
அதுதான் அங்கே நடந்த ஒரு மேஜிக் என்னென்னா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னட படம்லாம் முன்னெல்லாம் தமிழ்நாட்டில் ஓடவே ஓடாது.
ஆமாம்.
இன்றைக்கி கன்னட படமும் இன்றைக்கி 100 நாள் ஓடின படமும் இருக்குங்க.
ம்.
எவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துட்டாரு அந்த காந்தாரா. அதுக்கு முன்னாடி கேஜிஎஃப்லாம் மிரண்டு டைலாகு, தமிழ் டைலாக் என்னதான் டப்புடு படமாக இருந்தாலும் அந்த மாதிரி டைலாக் வேறு தமிழ் படத்தில் கூட இல்லை.
காந்தாரா, கேஜிஎஃப் 2. ம். ஆமாம். ம்.
நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவேன், கேஜிஎஃப்ல அவன் டைலாக்கு எஃபர்ட்டை போட்ட மாதிரி தமிழ் படத்தில் கூட, ரியல் படத்தில் கூட அவ்வளோ அற்புதமான டைலாக் நான் பார்க்கல.
ம். ஆமாம்.
அவ்வளோ அழகாக எழுதியிருந்தாங்க. அதை ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அது லாங்குவேஜ்லாம் தேவையில்லடா, லாங்குவேஜ்லாம் விட்டுருங்கடா, லாங்குவேஜ்லாம் விட்டுருங்க, படம் பாருங்கள். படம் தமிழோ மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ எதுவாக இருந்தாலும் நல்ல படம்னா கை தட்டலான்ற முடிவுக்கு இப்போ எல்லா ஆடியன்ஸும் வந்துட்டாங்க. அது இல்லாமல் ஆடியன்ஸுக்கு லைட்டிங் தெரியுது, எடிட்டிங் சென்ஸ் வந்துருச்சு, அவன் ட்ராலி ட்ராக் எங்கே இருக்குது, க்ரேனில் எப்போ கேமரா வச்சாங்க எல்லாமே சொல்கிறான்.
ம். ஆமாம். ம்.
அவனுக்கு பார்வையாளர்களுடைய இது வந்து பெருகிடுச்சு, அறிவு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. இப்போ எவன் மெனக்கடாமல் எவன் படம் பண்ணுறானோ அவனெல்லாம் சீண்ட கூட மாட்டான் ஆடியன்ஸு. தேட்டர் பக்கமே ஒருத்தன் கூட வர மாட்டான்.
ம்.
30 பேர் வர்றது அதிகம்.
அந்த 30 பேர் வந்துட்டான்னா அடுத்த ஷோக்கு படம் நல்லா இல்லைன்னா 0 ஆடியன்ஸ், ஷோ கேன்சல், அப்படி இருக்குது.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த எல்லாரும் படம் எல்லா படமும் எல்லா லாங்குவேஜும் பார்த்ததுனால, இப்போ ஓடிடி தளங்கள் பெருகிட்டதுனால, இப்போ வீட்டுக்குள்ளேயே எல்லா கதையும் வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதுனால, வீட்டுக்குள்ளேயே அவங்க விரும்புகிற நேரத்தில் வேலை செஞ்சுட்டு பாஸ் பண்ணிவிட்டு ஒர்க்கு இருந்தோன்னா ஒர்க் இல்லைன்னா பார்க்க ஆரம்பித்ததுனால இப்போ நல்ல படங்கள் வரும், நல்ல கதைகள் வரும்.
லாக்டவுன் டைமில் எல்லா பாஸ் பண்ணிவிட்டு
இதெல்லாம் மலையாளத்தில் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ நான் இந்த சட்டமும் நீதியும் மலையாளம் படங்களில் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆமாம். ம்.
அது தமிழில் வந்திருக்குன்னா இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
நிறைய விஷயங்கள் மாறிட்டே வரும்போது இதுவும் மாறிடும்.
மாறிக்கிட்டே இருக்கும். அந்த கால மாற்றத்தில் இது ஒரு மாற்றம்.
சூப்பர் சார். இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுது. நீங்கள் இவ்வளோ வருஷமாக ஆக்டராக இருந்திருக்கீங்க. ஒருவேளை சினிமா ஒர்க் அவுட்டே ஆகலை, சுத்தமாக அந்த திருப்பி அந்த ரிட்டன் இது எதுவுமே நடக்காமல் சினிமா உங்களை கை விட்டுருந்ததுன்னா வேற என்ன வேலை பண்ணிருப்பீங்க?
சினிமா கை விட்டு தான் நான் உட்காந்துருக்கேன். சினிமா கை விட்டும் உட்காந்துருக்கேன்.
இல்லை சார்.
ஆமாம், இப்போ கை கொடுத்துருக்கேன்.
ஆமாம், இப்போ கை கொடுத்துருச்சுல்ல.
நான் இந்த காத்திரத்தில் அதுக்காக தான் நான் வந்து சினிமா அல்லாமல் நான் வேற இல்லை.
ம்.
சினிமாவை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. என்கிட்ட உதாரணத்துக்கு ஒரு 500 ரூவா கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அந்த ரிட்டன் 500 ரூவா திருப்பி எப்படி கொண்டு போய் வீட்டில் சேர்க்கறதுன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
எனக்கு அது தெரியாது. அதில் இல்லை. நான் என்னுடைய கனவுகளும் என்னுடைய நினைவுகளும் சினிமாவை சுற்றியும் சினிமாவை நோக்கியும் தான் இருக்கும். வேறு எதுவுமே எனக்கு தெரியாது.
ரைட்.
Open statement. அதனால் நான் இதுக்காக இது இல்லைன்னா எப்படின்லாம் இல்லவே இல்லை. இதுக்கு தான் நான் வந்தேன்.
ம்.
8th படிக்கிறப்ப முடிவு பண்ணேன் சினிமாவில் நடிக்கணும்னு.
சினிமாவில். ம்.
இன்னும் நடிச்சிட்ருக்கேன். 36 வருஷம் ஆகுது. அது காரணம் நான் நினச்ச என்னுடைய ஆசை, நான் என்னுடைய பயணம், என்னுடைய கனவுகள், என்னுடைய ஆசைகள், கடவுளோட அருள் எல்லாமே இருந்து, என்னோடய அதிர்ஷ்டம் எனக்கு இருந்து, அதனால வந்தது தான் இது.
சூப்பர். அண்ட் நடுவில் வந்து அட்வொகேட் ட்ரை பண்ணுன்னு சொன்னீங்களா, அது எப்படி வந்தது சார்?
ஆமாம்,
அது பேரலி ஓகே.
காலேஜ் படிக்கிறப்ப நான் காலேஜ் படிக்கிறதுக்கு இப்போ நான் பிஃபோர் நான் 12th முடித்தோன்னே நான் முடிவு பண்ணது அப்படி ஆக்டராக இது லாயர் ஆகணும்னு.
ஸோ ஆக்டராகவும் இருக்கணும். ம்.
அப்போ எங்கள் அப்பாலாம் வேணாம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் போகலான்டா, வேணாம் போகாத, ஒரு டிகிரி ஆர்டினரியாக ஒரு டிகிரி முடி, அதுக்கப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா ஏமாற்றி டிபார்ட்மெண்ட் போட சொல்லி டிகிரி முடித்து அதுக்கப்புறம் நான் இங்கே விளையாட்டேன்.
பட் சினிமா உங்களுக்கு எப்படி உங்களோட ஆசையை நிறைவேற்றிருக்கு பாருங்க. அப்போ நீங்கள் ட்ரை பண்ண அட்வொகேட்டாக இப்போ நீங்கள் வர முடியுது, ஒரு லாயராக வர முடியுது.
ம் ஆமாம் ஆமாம்.
சார், நீங்கள் நடித்த படங்கள் இருக்கும்ல, நீங்கள் பண்ண கேரக்டர்களில் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்த கேரக்டர்னா எது சொல்லுவீங்க?
நான் நடித்த ஹீரோ நடித்தது இல்லையா?
நீங்கள் மொத்தமாக நீங்கள் நடித்ததுலேயே.
நான் வந்து எனக்கு பிடிச்ச நடித்ததுலேயே பிடிச்ச படம்னு சொன்னால் தாய் மனசுன்னு ஒரு படம், கஸ்தூரிராஜா டைரக்ஷனில்.
ம். ம். ம்.
நான் ஃபீல் பண்ணி உழைச்சி டெய்லி, நான் இப்போ சொல்கிறேன்ல அந்த சட்டம் நீதியில் ஒரு நாள் நடிச்சுட்டு வீட்டில் போய் படுத்தோன்னே இன்னைக்கு ஹாப்பியாக தூங்கன்னா அது இந்த படத்தில் நடந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் தாய் மனசு படம் பண்ணிவிட்டு கஸ்தூரிராஜா டைரக்ஷனில் நான் ஒவ்வொரு டயலாக் பேசுகிறப்பையும் அங்கேருந்து சுற்றி இந்த ஆடியன்ஸ் கை தட்டி ஒரு நாள் ஒரு நைட்டு 11:30 மணி இருக்கும்.
தாய் மனசு.
முக்காடு போட்டு ஒரு அம்மா கூட்டத்தில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. யார் அது முக்காடு போட்டுட்டே இருக்குது பார்த்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா 6 மணிக்கு போன மனோரமா ஆச்சு, போகிறேன்னு போன ஆச்சு.
ம்.
11 மணி வரைக்கும் நான் எப்படி நடிக்கிறேன்னு நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
11:30 மணி வரைக்கும் நான் அந்த அம்மா பார்க்குறேன், ஏன் அவங்க போகலன்னு கேட்டேன். இல்லை அவங்க வந்து நீ எப்படி நடிக்கிறேன்னு பார்க்கறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. அவங்களுக்கு போய் நான் நடிக்கிறதை பார்த்து என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆச்சரியமாச்சு. அந்த மாதிரி மனோரமா ஆட்சியாலே ரசிக்கிற மாதிரியான காட்சிகள் அந்த படத்தில் நிறையா இருக்கும். நான் நடித்ததாகட்டும், அந்த அம்மா நடித்ததாகட்டும், இல்லை பப்ளு நடித்ததாகட்டும், அந்த மாதிரி நிறைய இருக்கும்.
ம். ஓகே.
எனக்கு அதனால எனக்கு அந்த ரொம்ப படம் ரொம்ப பிடிக்கும்.
அந்த தாய் மனசு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். இப்போ ரீசெண்டாக ஏதாவது நீங்கள் இப்போ கேரக்டராக பண்ணும்போது?
தம்பி வெட்டோத்தி சுந்தரம்னு ஒரு படம், கரண் சார் கூட.
ம். ஓகே.
அது நிறைய படம் நிறைய பேரால் பார்க்கப்படலை. ஆனாலும் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
Thank you உங்களோட நேரத்துக்காக.
Thank you,
சட்டமும் நீதியும் வந்து ட்ரெய்லர் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி சீரிஸும் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய வெற்றி அடையணும். அண்ட் தொடர்ந்து நீங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் sir. Thank you.
thank you. நன்றி நன்றி நன்றிப்பா.
Thank you.
பார்த்துட்டு எல்லாரும்.